அதாவது வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்ல ஒன்றரை லிட்டர் தண்ணீரில் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு ஊற்றி ரெண்டு ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம், ஒன்றரை லிட்டர் தண்ணி. இதை வந்து லைட்டாக சூடுபடுத்தணும். அந்த சூடாக இருக்கணும். சூடான வெந்நீரை க ரொம்ப சு பொறுக்க முடியாத சூடு கிடையாது, மிதமான சூடு. அதில் வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி. அப்போ வந்து என்ன பண்ணால், நம்ம ரெண்டு ஸ்பூன் உப்பு போடும்போது அது உப்பாக தெரியாது. நம்ம வந்து இப்போ ஒரு பழைய சாதம் சாப்பிட்றோம், அப்போவே நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுவோம். ஆனால் அதெல்லாம் சாப்பிட்டா அவனுக்கு வந்து கழிவுகள்லாம் வெளியே போகும் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி பண்ணும்போது ஒன்றரை லிட்டர் தண்ணியில் ஒன்றரை லிட்டர் தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழம் ரெண்டு ஸ்பூன் உப்பு போடும்போது உப்பாவும் தெரியாது, அந்த எலுமிச்சம்பழத்தோட புளிப்பும் தெரியாது. அந்த அந்த வெந்நீரை நீ கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிற, கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிற அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வயிற்றுல உள்ள கழிவுகள் எல்லாம் வெளியே போகும். வெளியே போயிட்டதுக்கப்புறமா நல்லா வெளியே போயிடுச்சா, அதுக்கப்புறமா என்ன பண்ணுற, ஒரு அரை லிட்ரு அரை லிட்ரு தண்ணி, அதையும் ஒரு லைட்டாக சூடுபடுத்திட்டு வெறும் தண்ணி, அதில் உப்பு சேர்க்காத தண்ணி, அதை குடிக்கிற. அதை குடிக்கும்போது இன்னும் நல்லா உடம்பு சுத்தமாயிடும். உப்பு சேர்க்காம, எலுமிச்சம்பழம் சாறு சேர்க்காம. கடைசியாக நம்ம குடிக்கக்கூடிய அரை லிட்ரு, அல்லது முதல்ல ஒரு லிட்ரு தண்ணீரில் ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம், அதை சூடு பண்ணி குடிச்சிடுறீங்க. சூடு பண்ணி மிதமான வெப்பத்தில் குடிச்சிடுறீங்க. உள்ளக்குள்ளே கழிவுகள்லாம் வெளியே போயிடுது. அப்போ ரெண்டாவது ஒரு லிட்டர் தண்ணி உப்பும் சேர்க்காம எலுமிச்சம்பழமும் சேர்க்காம லைட்டாக வெப்பப்படுத்தி நீங்கள் குடிக்கிறீங்க. குடிச்சிங்கன்னா வெறும் தண்ணி உடம்புக்குள்ளே போய் உள்ள முதல்ல சாப்பிட்ட அந்த உப்பு இருக்குல்ல, அது கூட அது வந்து க்ளீன் பண்ணிட்டு வெளியில் வந்துடும். அந்த அது சிறுநீரகத்தில் படிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் உடனே ஒரு லிட்டர் தண்ணி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் சூடாகவே குடிக்கிறீங்க, உப்பு சேர்க்காம எலுமிச்சம்பழம் சேர்க்காம. அப்படி காலையில் ரெண்டு லிட்டர் தண்ணி இப்படி குடிக்கிற. நான் முதல்ல வந்து முதல்ல சாப்பிட்ற அந்த எலுமிச்சம்பழ சாறு குடிநீர், அப்புறம் வந்து உப்பு சேர்த்த அந்த ஒரு லிட்டர் தண்ணி, சூடான தண்ணி என்பது உடலில் உள்ள கழிவுகளை எல்லாம் தூய்மைப்படுத்தி விடுகிறது. அப்புறம் நாம் சாப்பிட்ட அந்த உப்பு தண்ணியை க்ளீன் பண்ணணும்ல, அதற்கு ஒரு லிட்டர் தண்ணி ஒரு மிதமான வெப்பத்தில் குடிச்சு முடிச்சிருங்க. குடிச்சு முடிச்சிட்டிங்கன்னா அது வந்து நாம் ச நாம் குடித்த அந்த உப்பு தண்ணியை க்ளீன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி நமது உடலை நம்ம வாரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணுங்க, ஞாயிற்றுக்கிழமை தோறும். ஏன்னா நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, குப்பை உணவுகளை ப பயங்கரமான உணவுகளை சாப்பிட்றோம், மாமிசம் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கழிவுகள்லாம் முழுமையாக வெளியே போகணும், வாரந்தோறும் நம்ம வெளிப்படுத்தணும், வெளியே வைக்கணும். அதே இடத்துல இந்த மாதிரி உப்பு, எலுமிச்சம்பழம் சாறு இது நம்ம உடம்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் உப்பு தான். அது ஒன்றும் அதிகமானதே கிடையாது. நீங்கள் ஒரு பழைய சாதம் சாப்பிடும் போதே ஒரு ஸ்பூன் உப்பு போடுவீங்க. ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு தானே அந்த பழைய சாதத்தை சாப்பிடுவீங்க. நம்ம ரெண்டு ஸ்பூன் உப்பு போட சொல்கிறோம். ஒரு லிட்டர் தண்ணி, அது வெந்நீரில் அந்த அதனப்ப அப்போ உனக்கு அதில் ஒரு எலுமிச்சம்பழம், அப்போ உப்பும் தெரியாது எலுமிச்சம்பழமும் தெரியாது, இந்த சுவையும் தெ புளிப்பும் தெரியாது, அந்த உப்பும் தெரியாது. ஒரு சாதாரண தண்ணீரை குடித்த மாதிரி தான் இருக்கும். அப்போ அதில் விட்டமின் சி, எலுமிச்சம்பழம் சத்து எல்லாமே இருக்குது. இந்த தண்ணீர் போய் கழிவுகளை வெளியேற்றிடும். அப்புறம் நம்ம கழிவுகளை வெளியே வெளியேற்றுவதற்காக குடித்த அந்த எலுமிச்சம்பழச்சாறு உப்பு கலந்த அந்த வெந்நீர், அதையும் நம்ம வெளியேற்றணும் அப்படின்னா அதற்குத்தான் இரண்டாவது ஒரு லிட்டர் தண்ணி வெறும் வெப்பப்படுத்தப்பட்டு குடிக்க வேண்டும். வெறும் பச்சை தண்ணியை குடிக்கக்கூடாது, வெப்பப்படுத்தப்பட்ட தண்ணீரை குடிக்க வேண்டும்.
குடிக்கும்போது அந்த உப்பு தண்ணியும் உடம்புக்குள்ளேருந்து வெளியில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உப்பு தண்ணி உள்ளே போய் சிறுநீரகத்தில் கல்லாக மாறிடுமோன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ரெண்டாவது குடிக்கிற பாருங்க ஒரு வெந்நீர், உப்பு கலக்காத எலுமிச்சம்பழம் கலக்காத, அது ரொம்ப முக்கியம். அதை நீ குடிக்கலைன்னா வெறுமனே நீ ஒரு லிட்டர் வெந்நீரில் உப்பு கலந்து எலுமிச்சம்பழ சாறு மட்டுமே கலந்து குடிக்கிற கழிவெல்லாம் வெளியே போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது உனக்கு வந்து சிறுநீரகத்தில் கல் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை அதை வந்து உருவாகக்கூடாது அப்படின்னா அப்போவே நீ என்ன பண்ணு, ஒரு லிட்டர் தண்ணி உப்பு எலுமிச்சை பழச்சாறு க கலக்காத ஒரு லிட்டர் வெந்நீரை குடிச்சிரு ரெண்டாவது. இப்படி உன் வயிற்றை க்ளீன் பண்ணும்போது வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே இதை வச்சுக்கோ. வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இதை நீ வச்சுக்கோ. வச்சுட்டு உன் வயிற்றை க்ளீன் பண்ணும்போது எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அதை க்ளீன் பண்ணிடலாம். நீ குடிக்கிற உப்பு தண்ணீரில் கூட உப்பு தண்ணியால் கூட உனக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வழிமுறை வழியில் வயிற்றை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கிறது. உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கிறது.